The Lord, hallelujah. Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் அந்த அந்த புஸ்தகத்தில் உள்ள மூன்று அதிகாரங்களையும் தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இந்த புஸ்தகத்திலே அசிரியா அது முற்றிலுமாக அழிக்கப்படும் என்பதை ஆண்டவராகிய தேவன் தம் தீர்க்கதரிசியாகிய நாகூம் நாகூமை கொண்டு சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். அசிரியாவின் தலைநகரமாகிய நினிவேயின் வீழ்ச்சியை குறித்து கிமு அறுநூற்றி அறுபத்தி மூன்று முதல் அறுநூற்றி பன்னிரெண்டாம் தீர்க்கதரிசனமாக நாகூம் முன்னறிவிக்கிறார். நூறு வருடங்களுக்கு முன்னதாக யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே மனம் திரும்பியிருந்தாலும் மக்கள் தேவன் விரும்பாத காரியங்களுக்கு, தேவன் வெறுக்கிற காரியங்களுக்கு, கொடுமைக்கும் துன்புறுத்துதலுக்கும் மீண்டுமாய் திரும்பியிருந்தனர். இஸ்ரவேலின் வடபகுதியை அசிரியர்கள் ஏற்கனவே கைப்பற்றியிருந்தனர். இப்பொழுது யூதாவின் பகுதிகளை கொள்ளையடித்து வந்தனர். தேவன் அசிரியர்களை அழிப்பார் என்று சொல்லி நாகூம் தேவ மக்களுக்கு ஆறுதல் கூறினார். பாபிலோனியர்களுக்கும் மேதியர்களுக்கும் ஸ்கிதியர்களுக்கும் சேர்ந்து நினிவேவை தோற்கடித்ததால் கிமு அறுநூற்றி பனிரெண்டில் நினிவே வீழ்ந்து போனதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. இங்கே ஆண்டவராகிய தேவன் அவர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி ஏழாவது வசனம் தெரிவிக்கிறது. நினிவேயின் ஸ்தானத்தை புரண்டு வருகிற வெள்ளத்தினால் சங்காரம் பண்ணுவார். இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும். ஆண்டவராகிய தேவன் தன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை சிதறடிக்கும்படி ஆண்டவர்தாமே சுவிசேஷகரை அனுப்புகிறார். இதோ சமாதானத்தை கூடுகிற சுவிசேஷ சுவிசேஷனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதுமாய் சங்கரிக்கப்பட்டான் என்று ஆண்டவராகிய தேவன் நல்ல செய்தியை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இரண்டாவது அதிகாரத்திலே நினிவே வீழ்ச்சி அடைந்துவிடும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். பாபிலோனிய கூட்டு ராஜ்யங்களால் கிமு அறுநூற்றி பன்னிரெண்டில் நினிவேயின் மேல் யுத்தம் வந்தது. அது அழிக்கப்படும் என்ற முன்னறிவிப்பை இந்த அதிகாரம் கொடுக்கிறது. நினிவே பூர்வ காலம் முதல் தண்ணீர் தடாகம் போல் இருந்தது. இப்பொழுதோ அவர்கள் ஓடி போகிறார்கள். நில்லுங்கள் நில்லுங்கள் என்றாலும் திரும்பி பார்க்கிறவன் இல்லை. வெள்ளியை கொள்ளையிடுங்கள், பொன்னையும் கொள்ளையிடுங்கள், சம்பத்துக்கு முடிவில்லை என்று சொல்லி அங்கே சத்தங்கள் எழுகிறது. இதோ நான் உனக்கு விரோதமாக வந்து ரதங்கள் புகை எழும்ப எரித்து போடுவேன். பட்டயம் உன் பாலசிங்கங்களை பட்சிக்கும். நீ இறைவாக இரையாக பிடிக்கும் வேட்டையை தேசத்திலே அற்றுப்போக பண்ணுவேன். உன் ஸ்தானாதிபதிகளின் சத்தம் இனி கேட்கப்படுவதில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் நாகூமால் உரைக்கப்பட்டது. மூன்றாவது அதிகாரத்திலே நினிவேக்கு ஐயோ என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரத்த பலிகளின் நகரத்துக்கு ஐயோ, அது வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது. கொள்ளை ஓயாமல் நடக்கிறது. சவுக்குகளின் ஓசையும் உருளைகளின் அதிர்ச்சியும் குதிரைகளின் பாய்ச்சலும் ரதங்கள் கடகடவென்று ஓடும் சத்தமும் அங்கே எழுகிறது. அங்கே பரிதாப பரிதவிக்கப்படத்தக்க காரியங்களெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் இந்த நினிவேக்கு விரோதமாய் நினிவே படப்போகிறதான காரியங்களை இந்த அதிகாரத்தில் சுட்டி காட்டுகிறார். அங்கே அவர்களுடைய பாவங்கள் ஒரு வெளி வெளித்தோட்டத்திலே நினிவே கவர்ச்சியாயிருந்தாலும் உள்ளே ஆண்டவர் அருவருக்கிறதான காரியங்களால் நிறைந்திருந்தது. அங்கே பட்டணங்கள் சூனியத்தினாலும் மந்திரவாதங்களினாலும் ஆவியின் கிரியைகளாலும் கட்டப்ப காணப்பட்டன. மக்களுடைய வாழ்வை சத்துருவானவன் அந்த அசுத்த ஆவிகள் கட்டுப்படுத்தி வைத்திருந்தன. எனவேதான் அங்கே அவர்களுக்கு நியாய தீர்ப்பு கடந்து வருகிறது.
இங்கே நினிவேயின் மிகப்பெரிய பாவத்தினால் அந்த நகர மக்களின் குறைகளை தேவனாய் கர்த்தர் வெளிப்படுத்தி அவர்களை அழிப்பார் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் தம் தீர்க்க தரிசனத்தை அங்கே கொடுக்கிறார். உன் நொறுக்குதலுக்கும் பரிகாரம் இல்லை. அசிரியா ராஜாவே, உன் மேய்ப்பர்கள் உறங்குவார்கள், உன் பிரபலஸ்தர் படுத்திருப்பார்கள். உன் ஜனங்கள் பர்வதங்கள் மேல் சிதறடி சிதறி இருக்கிறார்கள், அவைகளை கூட்டி சேர்ப்பவன் இல்லை. உன் நொறுக்குதலுக்கு பரிகாரம் இல்லை. உன் காயம் கொடியது. உன் செய்தியை கேட்பவர் யாரும் உன் பேரில் கை கொட்டுவார்கள். உன் பொல்லாங்கு எந்நேரமும் யார் பேரிலே தான் பாயாமற் போயிற்று என்று ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாக கேள்வி வைக்கிறதை குறித்து பார்க்கிறோம். அருமையான நாளிலும் இந்த வசனங்களை தியானிக்கிற நமது வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவாராக. பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற அந்தகார கிரியைகள், சத்துருடைய கிரியைகள் எல்லாம் செயலற்று போகும்படியாய் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்கும்படியாய் உன்னத தேவன் மகிமையான காரியங்கள் செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.